கவிதாசன், முதலமைச்சரே ஒரு மார்க்கெட்டிங், தமிழ்நாட்டிற்கான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வகுத்திருக்கிறார். அவர் இதன் மூலமாக இந்த இந்த அமெரிக்க பயணத்துல இவ்வளவு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார். இது வரவேற்கக்கூடிய ஒன்றுங்கிற இடத்துல இருந்தும் அதில் சுட்டி காட்ட வேண்டியதையும் சுட்டி காண்பித்து முன்வைக்கிறார் ஆர்கே. பாஜக எப்படி பார்க்கிறது?
நான் முதல்ல இப்பதான் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே மூலமாக அனைவரும் அறிந்து கொண்டோம். நீங்க தலைமை ஆசிரியராக அந்த செய்தி சேனல்ல ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கிறேன்.
நன்றி சார்.
ஆஹ் ஆமா. ஆஹ் அதுல இப்ப உங்களை தொட்டு தான் தொடர வேண்டியிருக்கு. பாரதி சொல்லுவாரு, சென்றடி வேர் எட்டுத்துக்கும் கலை செல்வங்கள் யாவும் குழந்தை இங்கு சேர்ப்பீர், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு. இதுவெல்லாம் தமிழர்கள் வணிகத்திலும் தொழிலிலும் உலக முழுவதும் சென்றிருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள், இருந்து நின்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இந்த வணிகம் தொழில் என்பது இந்தியாவுக்கே வழிகாட்டி மாநிலம் தமிழ் மாநிலம், வழிகாட்டி இனம் தமிழ் இனம். திரையர்கள் என்று பெயர் தமிழர்களுக்கு. திரைக்கடல், திரை என்றால் கடல், கடலாளிகள், கடலோடிகள் அப்படிங்கிற சமூகம் இந்த சமூகம். ஒரு காலத்துல பல்லாயிரக்கணக்கான நாவாய்கள், கப்பல்கள் இந்துவா கடலிலும் அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் அப்படியே சோழருடைய காலத்துக்கு போனீங்கன்னா தெரியும், இரண்டாயிரம் போர்க்கப்பல்களை வைத்திருந்தான் அப்படின்னு. அது மாதிரி அவங்க ஸ்ரீ விஜயபுரம்னு அந்தமான்ல இருக்கிற போர்ட் பிளேயருக்கு பெயர் மாற்றம் செய்திருக்கிறோம். அந்த சோழ சாம்ராஜ்யத்துடைய நட்சத்திரமாக, அடையாளமாக கடல் ஆதிக்கத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காகத்தான் போர்ட் பிளேயரை அந்த காலத்துல ராஜேந்திர சோழன் ஸ்ரீ விஜயபுரமாக வைத்திருந்தார். அதை மீண்டும் பாரத அரசு நினைவூட்டி இருக்கிறது, மீண்டு மீட்டெடுத்திருக்கிறது. ஆக இப்படி ஒரு உலகளாவிய பார்வை வரலாறு தமிழர்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் சிறு துரும்பாயினும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற அடிப்படையில நான் எடுத்த எடுப்பிலேயே அவருடைய பயணத்தை அதாவது ஏற்றம் தருமா அப்படின்னு கேட்டீங்க. ஏமாற்றமே தரும் என்பதுதான் கடந்த கால ஆஹ் அனுபவம். அது ஏமாற்றமாக இருக்கக்கூடாது, ஏற்றமாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதை இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
எதன் அடிப்படையில ஏமாற்றம் அப்படின்னு சொல்றீங்க?
அந்த அடிப்படையில நீங்க ஒரு வார பயணத்துக்கு போய் தெலுங்கானா முதலமைச்சர் ஆஹ் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூ கோடி ரூபாயை முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார்.
ஒரு வாரம் தான், ஒரு நாட்டுக்கு தான் போனார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஆஹ் ஜப்பானுக்கு சென்று வந்தார், அடுத்து அமெரிக்கா சென்று வந்தார், ஏற்கனவே லண்டன் சென்று வந்தார், அப்புறம் அரேபியா, சவுதி அரேபியாலாம் போயிட்டு வந்தாரு. இப்ப அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு போறதாக ஒரு திட்டமிடல் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இது ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது நம்ம ஒரு ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி தான் நினைக்கிறேன், அவ்வளவுதான் முதலீடுகளை ஈர்க்க முடிந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஏற்கனவே சகோதரர் பதிவு செய்தது மாதிரி ஆஹ் மூடப்பட்ட நிறுவனங்கள், அதாவது எந்த அளவுக்கு இந்த வளங்களை சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுரண்டி, எந்த அளவுக்கு லாபத்தை ஈட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஈட்டி, லயபிலிட்டி வரும்பொழுது இங்க இருந்து தப்பித்து போறதுங்கிறது அவர் பிசினஸ் டாக்டிக்ஸ், அது தொழில்துறையில் இருக்கக்கூடிய சாபக்கேடு. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ கரண்ட் கிடையாது, நமக்கு ஃப்ரீ வாட்டர் கிடையாது, நமக்கு பதிவுத்துறைகள்ல இருக்கிற விதிகள் வேறு, நமக்கு மின் வாரியத்தில் இருக்கிற விதிகள் வேறு, நமக்கு வந்துட்டு தண்ணீர் சப்ளை அண்ட் சர்வீஸ் என்பது வேறு. இது மாதிரி இப்ப எல்லா விட எல்லா விஷயத்திலையும் நாம ஒரு திறந்த வெளி சந்தையாக இருந்தே ஆக வேண்டிய ஒரு நவீனமயமாக்கல். இது நவீனமயமாக்கல்ல இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி புவி வெப்பமயமாதல், அதே மாதிரி பொல்யூஷன், அதே மாதிரி கார்பன் ரேட்டிங் வந்து கூடும், இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. அதனால எல்லாத்தையும் தாண்டி ஆஹ் தொழில் நிறுவனங்கள் இருந்தாதான் தொழிலாளர்கள் இருக்க முடியும், தொழிலாளர்கள் இருந்தாதான் குடிமக்கள் சிறப்பாக இருக்க முடியுங்கிற அடிப்படையில சில
சரி, இப்போ இப்போ வந்து முதலமைச்சர் போய் இங்க முதலீடுகள் வருகிறது, அடுத்தடுத்து போறாரு, நீங்க அந்த மாநில முதலமைச்சர் போனாரு, ஒரே சிட்டிங்ல இத்தனை எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒன்று வேறுபடும் இல்லையா? அப்ப நீங்க வந்து இன்னும் அதிக முதலீடுகளை ஈர்த்திருக்க முடியும்னா மத்திய அரசுடைய ரோல் இதுல என்னவாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து பேசுவோம்.
இல்ல நீங்க தான் இல்ல இல்ல நீங்க எப்போதுமே இணைந்த கரங்களா இருக்கணும். டபுள் இன்ஜின் சர்க்காருங்கிறது மத்தியிலும் ஒரே ஆட்சி, மாநிலத்திலும் அதே ஆட்சிங்கிறது இல்ல. இப்படி கூட பார்க்கலாம், மத்தியிலும் மாநிலத்திலும் கூட்டாட்சி, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒருங்கிணைந்த நல்லாட்சி அப்படின்னு கூட பார்க்கலாம். இப்ப தெலுங்கானாங்கிறது அண்மையில உருவான மாநிலம், அதுக்கு தலைநகர் கூட இல்லை, அந்த தலையில்லாத முண்டமா தான் இருக்குது. அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க போய் இருபத்தி ஐயாயிரம் கோடி கொண்டு வர்றாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சர் Shinde Shinde அவர்கள்
நீங்க சொன்ன அந்த double engine sir double engine Sarkar formula இருக்குல்ல சார், அதை மட்டும் சொல்லிடுறேன்.
ஆமா
நீங்க சொன்ன எக்ஸாம்பிள் வந்து கூட்டாட்சி தத்துவம், மாநில அரசும் மத்திய அரசும் இயந்து போறது ரொம்ப நல்ல வார்த்தை தான் நீங்க சொன்னது. அப்படி பார்த்தா நீங்க காங்கிரஸோட தெலுங்கானாவில் நீங்க கூட்டாட்சி தத்துவத்தோட டபுள் இன்ஜின் சர்க்கார் நடத்துறீங்கன்னு ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாமா?
ஆமா ஏன் ஆமா, சிவசேனை சர்க்காரோட இப்ப சிவசேனை மா மாநில முதலமைச்சர், அதாவது மகாராஷ்டிரா முதலமைச்சர் சிண்டே அரசியலுக்கு இப்பதான் அவர் புதிதா வந்தார். ஒரு லாட்டரி விழுந்தது மாதிரி வந்தார், நமக்கு எல்லாம் தெரியும். அவர் ஒரு லட்சம் கோடிய மூணு லட்சம் கோடி அவர் வந்துட்டு அந்நிய முதலீடை ஈர்த்து வந்திருக்கிறார். நீங்க ஒரு ஒரு தகவலுக்காண்டி சொல்றேன் மேடம், அதாவது ஆஹ் இந்தியாவுல பாரம்பரியமா ஒரு பிசினஸ் பிசினஸ் அப்படின்னு சொன்னா கல்கட்டா, மும்பை, சென்னை தான். அதுக்கப்புறம் விசாகப்பட்டினத்தை கூட சொல்லுவாங்க. ஹைதராபாத், பெங்களூர்லாம் இப்போ டெவலப் ஆனது. ஏன்னா தரை மார்க்கம், ஆஹ் வான் மார்க்கம், க- கடல் மார்க்கம், இந்த மூன்று போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, நீர் போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து, இதற்கான வசதிகள், கட்டமைப்புகள், இது மூணு இயல்பாகவே கொண்ட ஆஹ், இடங்கள் வந்து டெல்லி கூட கிடையாது. கல்கட்டா, சென்னை, மும்பை தான் இந்தியாவுடைய பிசினஸ் ஹெட் அப்படின்னா இன்னைக்கு மும்பையா தான் மும்பையா தான் இருக்கு. அதனால பாரம்பரியமா அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்றிருக்கக்கூடிய தமிழகத்துல அதனுடைய பிசினஸ் பங்களிப்பு கூடுதலாக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் கூடுதல் கவனம் கொடுக்க வேண்டும். அப்ப நாங்க எதிர்கட்சிகள் மாதிரி பேசலைங்க. எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு. அது வெள்ளை அறிக்கைங்கிறது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. அதனால எங்க ரூம் போட்டாரு, எங்க தங்குனாரு, எத்தனை மணி நேரம் ஓய்வு எடுத்தாரு, எந்தெந்த மாலுக்கெல்லாம் போனாரு, என்னென்ன பொருள் எல்லாம் வாங்கினாரு, எங்க எங்கெல்லாம் சைக்கிள் ஓட்டினாரு, எங்க எங்கெல்லாம் பைக் ஓட்டினாரு, எங்க எங்க போட்டோ ஷாப்பிங் பண்ணாரு, இதெல்லாம் ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்வியா? அது மாதிரி நீங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு. இந்த வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைங்கிறது அது ஒரு மாதிரி பேஷனா போயிருச்சு. நான் அப்படியெல்லாம் கேட்கலங்க. ரொம்ப அதாவது தமிழகம் தொழில் தொழில்துறையில
நீங்க இதெல்லாம் கேட்கிற கேள்வியான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களே சார்.
தொழில்துறையில ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்க வேண்டும். அது என்னுடைய தாய்மண் தமிழ் நிலம் தரணியில் உயர்ந்து நிற்க வேண்டும்.
இல்ல, இது இதுவே ஒரு கேள்விதான் இல்லையா? நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சொல்லணுமா வெள்ளை அறிக்கையா அப்படின்ட்டு. பிரதமருடைய பயணம் அது ஒரு வெளியுறவு கொள்கை சார்ந்த பயணமா பார்க்கப்படுது, அல்லது வந்து இரு நாடு உறவுகள் சார்ந்த பயணமா பார்க்கப்படுது, தொழில் வளர்ச்சிக்கான ஒரு பயணமா பார்க்கப்படுது.
இல்ல இல்ல
அரசு முறை பயணமாக முதலமைச்சர்களும் பிரதமரும் போகும் பொழுதெல்லாம் நம்ம அப்படிதான் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கலாம், தொழில்துறை அமைச்சர்களா இருக்கலாம், அவங்க போவதை எல்லாத்தையும் நாம அப்படித்தானே பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து போகும்போது மட்டும் அந்த முதலமைச்சருடைய பயணம் குறித்து இவ்வளவு பர்சனலைஸ்டா அந்த கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் ஆகிறதுக்கான காரணம் என்ன?
இல்லம்மா, இல்ல அது ஒவ்வொருத்தருடைய வரைய அது எல்லை தான், எல்லை தான், எல்லை எல்லை பிரச்சனை தான். ஒரு பிரதம மந்திரி போறது என்பது அது ஒரு சர்வதேச ஆஹ் விடயம். அதுல வந்துட்டு இப்போ இப்போ மோடி வந்துட்டு அமெரிக்காவுக்கு போனாரு, அது ரஷ்யாவுக்கு போனாரு, உக்ரைனுக்கு போனாருன்னா அது சர்வதேச விஷயம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. பட் இந்த மாதிரி சர்வதேச விஷயத்தை ஒரு மாநில முதலமைச்சர் ஈடுபட முடியுமானா முடியாது. அவருடைய ஜூரிடிக்ஷன் என்னன்னு பார்க்க, அவருடைய ஆள்வரை என்ன, அவருடைய எல்லைக்குள்ள நின்று பிரவேசிக்கணுமே ஒழிய எல்லை தாண்டி அவர் பிரவேசிக்க இயலாது.
அவர் ஒண்ணும் அப்படி பண்ணலையே, பண்ணி விமர்சிச்சிருந்தா பரவாயில்ல.
இல்ல இல்ல அதாவது
இப்ப பிரதமர் பேச போற நேரத்துல உக்ரைனுக்கு போய் போற நிறுத்த போறேன்னு ஏதாவது பேச போனாரா என்ன? நம்ம சொல்றதுக்கு அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன், அவர் எல்லையை கடந்து பேசுறாருன்னு சொல்றதுக்கு.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல அதனால நான் இல்ல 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 நான் அதனாலதான் அவர்னால என்ன முடியும்னா அந்நிய முதலீடுகளை ஈர்க்க முடியும். அதுதான். அதை வந்து மத்திய அரசு ஒத்துழைப்பு இல்லாமலாம் செய்ய முடியாது.
இவர் வந்துட்டு மத்திய அரசுடைய சேனல்ல தான் ministry of commerce, ministry of finance, ministry of foreign affairs, இவங்கெல்லாம் ஒப்புதல், ஹோம் மினிஸ்ட்ரி இதெல்லாம் ஒப்புதல் இல்லாம அவங்க சேனல் இல்லாம வெளிநாட்டு பன்னாட்டு கம்பெனிகள் தமிழ்நாட்டுக்கு நுழைய முடியாது.
அப்ப இந்த முதலீடுகள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியதில் உங்களுக்கும், அதாவது பாஜகவும் கிரெடிட் எடுத்துக்க நினைக்குது அப்படின்னு பார்க்கலாமா?
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுல வேலை செஞ்சுட்டு இல்ல நான் கிரெடிட் எடுக்கணும் இல்ல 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 நிச்சயமா தமிழ்நாட்டுல வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனி கால் பதிக்கிறது என்றால் அதுல எங்களுக்கு பங்கு இருக்கிறது.
உங்களுக்கும் இருக்கு கிரெடிட்.
அதே சமயம் நான் என்ன சொல்றேன்னா, மாநில முதலமைச்சர் பன்னாட்டு கம்பெனிகளுக்கு படையெடுத்து வரவேற்பதை அதை அதை அதுக்கு ஒரு மாற்றா ஒரு சுதேசி மயமாதல், தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்களுக்கு ஊக்குவிப்புகளை செய்வது, அவங்களுக்கு வரி குறைப்பை செய்வது, அவங்க எல்லாம் இப்ப நிலத்தை கொண்டு போக முடியாது. நீங்க போர்டு வந்து எவ்வளவு ஏக்கரு நோக்கி அந்த இழுத்தி மூடிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி பாஸ்கர் தொழிற்சாலை இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அதனால வெளிநாட்டு கம்பெனிகள்ல சில பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கு, கொள்கை அளவிலான பிரச்சனை இருக்கு. ஒன்ஸ் எண்டர் அப்படின்னா அந்த இடம் வந்து அன்யூட்டிலைஸ்டா போயிடும்.
நம்ம சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கு சார்.
ரன்
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி குறித்து தொடர்ந்து இதே இப்ப ஆர்கே சார் கூட சொன்னாரு, மேற்கு மண்டலத்துல எப்படி பருத்தியில தொடங்கி சாயப்பட்டறையிலிருந்து இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது வரைக்கும் ஒரு ஃபேப்ரிக் ரெடியாகி எப்படி வந்து அது எக்ஸ்போர்ட் ஆகுறதுங்கிறதுக்கான எல்லா ப்ராசஸையும் ஒரே மண்டலத்துல பண்றதுங்கிறதே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான் தமிழ்நாட்டுக்கு. அதனாலதான் அது இவ்வளவு நாளா ப்ளஸ்ஸாவே இருந்துச்சு அந்த பகுதிக்கு. ஆனா அவங்க எத்தனை கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, பல ஆண்டுகளாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள், நேற்றைய சம்பவம் உட்பட அவ்வளவு கோரிக்கைகள் வைக்கப்படுது. ஆனால் அந்த கோரிக்கைகளை அட்ரஸ் பண்றோமா, அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கிறோமா அப்படிங்கிறது தானே இரண்டு மாநில மத்திய மாநில அரசுகளுடைய முதல் பிரதான வேலையா இருக்கணும்.
இல்ல இல்ல அதுல அதுல இல்ல உள்நாட்டு இல்ல உள்நாட்டு வியாபாரிகளுக்கு இருக்கக்கூடிய முதல் நெருக்கடி என்பது ஜிஎஸ்டிங்க. நான் அது பரிபூர்ணமா ஒத்துக்கிறேன். அது ரெண்டு தரப்புமே அதை புரிஞ்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்தணும். ஏற்கனவே இருந்த வரி விதிப்பு முறை முப்பத்தி ரெண்டு வரிகள், சேல் டாக்ஸ், கலால் டாக்ஸ், அந்த டாக்ஸ், இந்த டாக்ஸ், முப்பத்தி ரெண்டு வரி விதிப்பு முறைகள் இருந்தது. அதை எளிமையாக்கணும் தான் ஒரு நாடு ஒரு வரி அப்படின்னு ஒரே goods and tax, service tax அப்படின்னு ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து, இது கூட ஐஎம்எஃப் போன்ற உலக நிறு உலக அமைப்புகள் அறிவுறுத்தலின் கீழே உலகம் வந்து ஒரு குடையின் கீழே வந்துருச்சு. அந்த அடிப்படையில உலகம் முழுவதும் திறந்த வெளி சந்தை அப்படிங்கிற அடிப்படையில அனைத்து நாடுகளையும் எளிமையான வரிமயமாக்கல் அப்படிங்கிற அடிப்படையில இந்தியாவில ஜிஎஸ்டி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த ஜிஎஸ்டி என்பது மத்திய அரசுடைய தன்னிச்சையான அமைப்பு இல்ல.
இல்ல சார், நான் ஜிஎஸ்டியை மட்டும் கேட்கல, நம்ம தினசரி பேசுறோம்.
அதுல பாரத் இல்ல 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 இல்ல
ஆனா ஒரு மத்திய மாநில அரசு தொழில்துறையோட எப்படி நிக்கணும்னா அப்படிதானே நிக்க முடியும். அதுக்கு மத்திய அரசு எடுத்த என்ன முயற்சி?
இல்ல
தமிழ்நாடு அரசு இதை கூப்பிட்டு பேசணும், எம்எஸ்எம்இ கூப்பிட்டு பேசணும்னா பேச வேண்டும் தான், தமிழ்நாடு அரசுக்கு பங்கு இருக்கிறது. ஆனால் மத்திய அரசுடைய ரோல் என்னன்னு ஒரு கேள்வி வருதுல. இப்ப முதலமைச்சருடைய பயணம், அவர் இழுத்து வந்த முதலீடுல நீங்க எங்களுக்கும் கிரெடிட் இருக்குங்கிறீங்க. அப்ப இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுலயும் ரெண்டு பேருக்கும் வேணும் இல்லையா பங்கு?
நிச்சயமா நிச்சயமா நான் அதை மறுக்கலைங்க. ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். இந்த கடந்த பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில அதிகபட்சமான நிதி ஒதுக்கீடு எம்எஸ்எம்இக்கு தான் எம்எஸ்எம்இக்கு தான் ஒதுக்கி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஆஹ், நம்முடைய சாயில் இண்டஸ்ட்ரி, குறிப்பா நம்முடைய அக்ரிகல்ச்சரல் செக்டாருக்கும் ஹெல்த் செக்டாருக்கும், அதே மாதிரி இப்ப வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பிசினஸ் செக்டர், குறிப்பா எம்எஸ்எம்இ தான், பன்னாட்டு நிறுவனங்களை விட எம்எஸ்எம்இக்கு தான் அதிகபட்சமா நம்ம நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடாம, பலன் கிடைத்தால் அது எங்களுடைய பலன், பழி கிடைத்தால் அது மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லாதீங்க. மாறா அந்த ஜிஎஸ்டில பாரத பிரதமர் உள்ளிட்ட மத்திய மாநிலத்தினுடைய அனைத்து முதலமைச்சர்களும் முதலமைச்சர்களும் அதுல பங்கெடுத்திருக்கிறாங்க.
பேசுவோம் சார்,
அது ஒரு வந்து அது ஒரு கார்பரேட் பாடி மாதிரி, அது ஒரு ஒரு கமிட்டி.
பேசலாம்.
அந்த கமிட்டியில எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்துக்கிட்டு இப்ப பழியை எங்க மேல போடுறீங்க? ஜிஎஸ்டில ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு பங்கு போட்டு வாங்கிட்டு, ஆனா பழியை மட்டும் பண்ணுக்கு போடுறிய வெண்ணைக்கு போடுறியா என்ன? மத்திய அரசு கொள்ளையடிச்சுக்கிட்டா போகுது, அது தவறு இல்லையா? அதனாலதான் லாபமோ நட்டமோ மத்திய அரசு இல்ல இல்ல அத
குறைங்கன்னு சொல்றாங்க. சில சில உணவுப் பொருட்களுக்கு குறைங்கன்னு சொல்லி கேட்டா நீங்க குறைச்சிங்கன்னா அது உங்க மேல பழி வராதுல்ல.
இல்ல இல்ல நல்ல விஷயங்க, நல்ல விஷயம் கோரிக்கை.
நீங்க நியாயமான ஒரு கேள்வியை கேக்குறீங்க. கவுன்சில் சேர்ந்து முடிவு பண்ணுச்சு, இப்ப எங்க மேல மட்டும் கேஸ் எழுதுறீங்களேங்கிறது சரியான கேள்வி.
ஆமா ஆமா, நீ ஏன் அதுதான் வேணாம் ஒரு இல்ல அதான்
ஆனா நீங்க குறைக்க வேண்டிய இடத்துல நீங்க தானே இருக்கிறீங்க. கவுன்சில்ல எல்லாரும் வந்து கோரிக்கை மட்டும்தான் வைக்க முடியும்.
இல்ல இல்ல இல்லம்மா, அதாவது எல்லாமே கவுன்சில்ல எடுத்த முடிவுகள் ஏகமனதா தான் எடுத்திருக்கப்படு எடுக்கப்பட்டிருக்கு. அதிருப்தி ஒரு ஸ்டேட் அதிருப்தியா இருந்தா கூட பெண்டிங்கா வைக்கிறாங்க.
பேசலாம்,
அப்ப எல்லாரும் சேர்ந்து இங்க கன்சர்ன் கொடுத்துட்டு இங்க வந்து தனி வாத்தியம் வாசிக்கிறது தான் தவறா தெரிகிறது.
பேசுவோம் பேசுவோம்
அது மக்களை முட்டாளாக்குற வேலைங்கிற.
பேசுவோம்
அதனால தமிழ்நாட்டுல இருந்து நீங்க ரெப்ரசன்ட் பண்ணுங்க, இது இதெல்லாம் மக்களுக்கு கஷ்டம் இருக்கு, எம்எஸ்எம்இ செக்டர் வந்து வளர முடியாதுக்கு இதெல்லாம் பெரும் தடையா இருக்குது, இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, நாங்க ஏன் வெளிநாட்டு வியாபாரிகள்கிட்ட போகணும்? அப்ப நிச்சயமா வெளிநாட்டு முதலாளி பாரத நாட்டுக்கு உதவி செய்யணும்னு வர்றானோ இல்லையோ, அவனுக்கு லாபம் வேண்டும் என்று தான் வருவான், ப்ராஃபிட் மோட்டிவோட தான் வருவான்.
பேசுவோம் பேசுவோம்.
ஆனால் இந்தியா முதலீடுனா வெல்ஃபேர் மோட்டிவா இருப்பான். இல்ல, அவர் சகோதரர் அக்னீஸ்வரன் போற போக்குல மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டை ஒப்படைக்கும் பொழுது ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி கடன் இருந்தது. இப்ப ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி கடன் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அவரு இன்னும் வந்து மன்மோகன் சிங் காலத்திலே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து இந்தியா என்றால் ஊழல், ஊழல் என்றால் இந்தியா என்று இருந்தது. நிலக்கரி ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்னு உலகமய உலக மகா பெரிய ஆகப்பெரிய ஊழல்கள்லாம் நடந்த காலம், கடந்த காலம்.
அது எதையுமே பதிமூணு வருஷமா நிரூபிக்கல.
அன்னைக்கு கோவிட் பெரும் இல்ல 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 நிரூபிக்க முடியாதனாலேயே அவர் குற்றம் குற்றம் இல்லாம போயிடாரு. அது வந்து சட்டத்தின் ஓட்டை.
அவங்க பீரியட்ல ஒரு ரெண்டு வருஷம், உங்க பீரியட்ல ஒரு இப்போ பதினோரு வருஷம், இந்த இப்ப உள்ளதை ஆறு மாசத்தையும் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு பத்தரை வருஷம்.
அதாவது இல்ல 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 இது அப்பீல்ல இருக்கு, அப்பீல்ல இருக்குமா, அப்பீல்ல இருக்கு, இல்ல அப்பீல்ல இருக்கு. ஜெயலலிதா அம்மா பெயில் ராணினாங்க, ஜெயில் ராணினாங்க.
பேசுவோம்,
அவங்க டான்சி வழக்குல கடைசியா தண்டிக்கப்படலையா? அதனால வந்து அரசு நன்று கொள்வான்,
பேசலாம் பேசலாம்.
மனிதன் நின்று கொள்வான்ங்கிற மாதிரி அது தர்மம் வந்துட்டு இறுதியாகத்தான் வெல்லும்.
கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் கூட விடுதலை பெற்றாங்க. அதுக்காக இறந்தவர்கள் தப்பு பண்ணாங்கன்னு அர்த்தமா?